பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, நான் வந்து உச்சன் மகாகாலில் இருக்கேன், யாத்திரையில் இருக்கேன். தவங்களை மேற்கொள்கிறதுக்காகவே நான் போயிருக்கேன். தவம் அப்படிங்கிறது, தியானம் அப்படிங்கிறது அரை மணி நேரம் ஒரு மணி நேரமும். ஆனால் தவம் அப்படிங்கிறது வந்து நாள் கணக்கில் இருக்கக்கூடியது. அதுக்காக நான் மேற்கொள்கிறதுக்காக போயிருக்கேன். அதனால் வந்து யார்கிட்டையும் ஃபோன் எடுக்கவோ பேசவோ முடியல. அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப்பில் நமக்கு வந்து சிசிய பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அதை பார்த்து எனக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன தோஷம் இருக்குது, அவங்கவுங்க தோஷத்துக்கு வேறுபடும், எல்லாத்துக்கும் ஒரே தோஷம் வராது. முக்கியமாக இடையில வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி கேட்டிருந்தாங்க ஒரு பெண்மணி. அடுத்த பதிவில் நான் செவ்வாய் தோஷத்தை பற்றி விளக்கமாக தரேன். அதே சமயத்தில் அவங்க உங்களுக்கு என்ன தோஷம் இருக்கோ அதை மாத்திரம் நீங்கள் இது கீழே மென்ஷன் பண்ணீங்கன்னா அவங்களுக்குரிய பதிவை கொஞ்சம் டைம் எடுத்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுவேன். ஏன்னா இதனால இந்த வீடியோ போடுறதுனால ஒரு சிலர் சாப்பாட்டுக்கு கிடைக்கிது, அதுக்காக வந்து இது போடுறேன். இது என்னுடைய சேனலோ எனக்குன்னு இது பண்ணுறதோ கிடையாது. இது வந்து குழந்தைகளுக்காக தான், மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுக்காக தான். இதுக்காக தான் நான் வந்து இது போட்டுட்ருக்கேன். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து அவங்கவுங்க குறைகளை அவங்கவுங்களுடைய பிரச்சனைகளை இதில் தெளிவுபடுத்துங்க. இன்னும் ஒன்று, தவத்தினால் நம்ம எதையும் வெல்ல முடியும் அப்படிங்கிறத நான் உறுதிப்படுத்தி, அதாவது எதுவுமே தான் செய்து பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பிறரை வந்து சொல்லணும். நான் உறுதிப்படுத்தி அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி அதனால் பிரபஞ்ச சக்தியை கையில் எப்படி வசப்படுத்துறங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி எல்லாருமே இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் எந்த பாஷையிலையும் பார்த்துக்கிறங்க, அந்த காயத்ரி மந்திரம் வந்து மாறவே மாறாது. எத்தனையோ கணபதி மந்திரங்களில் மூலாதார மந்திரம், அதுலேயும் கண்டிப்பாக காயத்ரி மந்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம். ஏன்னு கேளுங்க, அந்த காயத்ரி மந்திரம் தான் பூலோகம், வையோகம், அப்புறம் மேலோகம், மூணு லோகங்களையும் ஆளக்கூடிய ஜோதி வடிவமான தெய்வமானவ நமக்கு வந்து நம்ம மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறா. அது மாதிரி ரிஷி முனிவுக்கு வந்து காட்சி தந்தவர் அம்பாள். அதுக்கப்புறம் தான் சிவனே காட்சி தரதுக்கு வந்தாங்க. அப்போ அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். சிவனை வழிபடுறவங்க எல்லாருக்குமே அம்பாளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். ஔவையார் அம்மா கூட வந்து சக்தியை வழிபட்டதுக்கு அப்புறம்தான் சிவனுடைய நடனத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படிப்பட்ட அற்புதங்களை வந்து நிகழக்கூடியது இந்த காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து யார் ஒருத்தவங்க வழிபடுறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தடவையாவது காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். சரியாம்மா?
காயத்ரி மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஓம் பூம் புவஸ்வஹ தச்சவிதுர்வரண்யம் பருக தேவஸ்ய தீமஹி தீயோ ஏன பிரசோதயாத். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். காயத்ரி மந்திரம் தெரியாதவங்க இந்து தர்ம சாஸ்திரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி நான் வந்து நீங்கள் நினைக்கலாம் காயத்ரி மந்திரம் தான் எல்லாம் சொல்லுமா, கிறிஸ்டின்னா பைபிளை படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்துவாக இருக்கிறவங்க எல்லா மதத்தில் உள்ள வழிபாடுகளும் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் ஒரு முக்கியம். அதுலேயும் இந்த காயத்ரி மந்திரம் தேவை. இப்போ களிமானா பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி பைபிளில் உள்ளதையும் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி அதை அப்போ தான் அப்படி எல்லா மதத்தையும் தெரிந்து எல்லாரையும் தெரிஞ்சுக்கிறணும், எல்லா மதங்களையும் புரிஞ்சிருக்கணும். அப்போ தான் மனித நீயப்படி நீ மனித ஒரு ஈர்ப்புப்படி மனிதனுக்கு மனிதன் உதவி செய்யவும், இந்த ஜாதி வேதம் இன்றி மதங்கள் மொழிகள் இன்றி மனித தத்துவத்திலும் பிரபஞ்சத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உதவி செய்ய முடியும். அதனால் முக்கியமாக இந்த மந்திரத்தை இவங்க தான் படிக்கணும் அவங்க தான் படிக்கணுங்கிறது இல்லாமல் எல்லா மதத்தவர்களும் இந்த மந்திரத்தை, காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக படிக்கணும். இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தை வசியப்படுத்துறது, நம்மளை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம், நம்மளை நல்ல ஒரு விக்ரம், நல்ல ஒரு சுடர் விட்டு எரியக்கூடிய ஒரு ஜோதியாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு சக்தியை தரக்கூடியது இந்த காயத்ரி மந்திரம். ஓம் பூம் புவஸ்வஹ தச்ச விதுர்வரணியம் வருக தேவஸ்ய தீமகி தீயோ ஏன பிரசோதயாத். இப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணுமா. ஹர மகாதேவ். பால் குழம்பு.